நமஸ்காரம். ஆராய்ச்சி, ரிசர்ச், மீமாம்சா, விசாரம் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பல மொழி சொற்கள். நம் ஒவ்வொருத்தருமே ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆசை உள்ளவர்கள்தான். சம்ஸ்கிருதத்தில் மீமாம்சா சாஸ்திரம்னு சொல்லுவார்கள். மீமாம்சான்னு சொன்னாலே பூஜ்ய விஷயத்தில் விசாரம், உயர்ந்த விஷயத்தை பத்தின விசாரம். வேதவியாசர் பிரம்மசூத்திரம் எழுதினார். அதற்கு முன்னாலேயே ஜெய்மனி கர்மகாண்டம் எழுதினார். அதாத்தோ கர்ம ஜிக்ஞாசா, தர்ம ஜிக்ஞாசான்னு சொல்லுவார்கள். அதற்கப்புறம் அதாத்தோ பிரம்ம ஜிக்ஞாசா. முதலில் வேதங்களை பத்தின ஆராய்ச்சி. நிறைய வேதம் சொன்ன கர்மங்களை எல்லாம் செய்து செய்து அதனால் ஓரளவுக்கு பிரம்மத்தை பத்தின அடிப்படை அறிவு உண்டாகி பின்னர் பிரம்மத்தை விசாரிக்க வருகிறான். அந்த ரீசர்ச் தான் தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆசை, அதற்காக ஆராய்கிறான். ஜிக்ஞாசா என்றால் ஞாத்தும் இச்சா ஜிக்ஞாசான்னு சொல்லுவார்கள். அறிய வேணுங்கிற விருப்பம். இந்த ஆராய்ச்சி தனி மனிதனும் செய்யலாம், அவனே செய்து செய்து பார்க்கலாம். ஒரு சிஷ்யன், ஒரு ஆசிரியர், ஆச்சாரியன் அவர்கள் கேள்வி பதில் மூலமாகவும் ஆராய்ச்சி இருக்கலாம், அல்லது பலரும் கூடியும் செய்யலாம். பிரஷ்னோபனிஷத்துங்கிற உபனிஷத்தில் நிறைய சிஷ்யர்கள் எல்லாம் ஒரு ஆச்சாரியனை கேள்வி கேட்பார்கள், அவர் பதில் சொல்லுவார். அதற்கு மேலும் கேள்வி, மேலும் பதில். தர்க்கம்னு சொல்லுவது இல்லையா, வாதம் செய்தல். நம்முடைய இந்த சனாதன தர்மத்தின் நூல்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானவை, அல்லது நூற்றாண்டு கணக்கில் பழமையானவை. எவ்வளவு நூல்கள் எல்லாமே ஆராய்ச்சி நூல்கள், விசாரம், தர்க்கம் செய்து செய்து நிரூபிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆராய்ச்சி என்பது நம் ஒவ்வொருத்தரிடத்திலும் இருக்கக்கூடியது. என்ன சயின்ஸ்ன்னு எடுத்துக்கொண்டாலும் என்ன ஆராய்ச்சி செய்வார்கள்? டிஸ்கவரி, இன்வென்ஷன் ரெண்டு சொல்லுவது இல்லையா? ஒரு நாட்டை ஒருத்தர் கண்டுபிடித்தார் என்றால் புதிதாக உருவாக்கினார்னு அர்த்தமாகாது. அங்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார்னு பொருள்.
இந்த கிரகங்கள் எல்லாம் இங்கெங்கு இருக்கின்றன. இந்த சயின்டிஸ்ட் கிரகங்களை புதுசாக உருவாக்கப் போவதில்லை, இருக்கிறதுன்னு அறிவிக்கிறார். அதே டெலிபோன் ஒரு கருவி கண்டுபிடிக்கப்பட்டது, டிவின்னு ஒரு கருவி கண்டுபிடிக்கப்பட்டது, அதெல்லாம் இருக்கவில்லை. இருக்கும் பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம், எனர்ஜி இவைகளை கொண்டு இந்த பொருள்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அதெல்லாம் புதியதான கண்டுபிடிப்புகள். ஆனால் சாஸ்திரத்தில் விசாரம் பண்ணும்போது பகவானை பற்றி, ஆத்மாவை பற்றி விசாரம் பண்ணால் புதிதாக கண்டுபிடிப்பதற்கே ஆராய்ச்சி இல்லை. எஸ் தர்க்கேன அனுசந்தத்தே சதர்ம வேதனேதரஹான்னு சொல்வார்கள். எஸ் சாஸ்திர அவிரோதினா, சாஸ்திரத்துக்கு முரண்படாத வேதம், இதிகாசங்கள், புராணங்கள், அதில் சொல்லப்பட்டவையெல்லாம் பரமமான பிரமாணங்கள். அதை நிரூபிப்பதற்குத்தான் நமக்கு தர்க்க சாஸ்திரம், மீமாம்சா சாஸ்திரம் எல்லாமே. ஆராய்ச்சி என்பது ஒரு முறை, ஒரு ப்ரொசீஜர். அதை பின்பற்றி என்ன ஸ்தாபிக்க வேண்டும், என்ன நிரூபிக்க வேண்டும். இங்கு ஒன்றும் பகவானை புதிதாக கண்டுபிடிக்கப் போவதில்லை, ஆத்மாவையும் கண்டுபிடிக்க முடியாது. அவர்கள் இருப்பவர்கள் நித்தியம். அவர்களை பற்றி சாஸ்திரம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதுதான் சரி என்று நிரூபிப்பதற்குத்தான் ஆராய்ச்சி. அதைத்தான் அந்த நாளிலே இந்த ரிஷிகள் விடாமல் செய்திருக்கிறார்கள். உயர்ந்த விஷயத்தில் தான் விசாரம் பண்ண வேண்டும், தாழ்ந்த விஷயத்தில் பண்ணக்கூடாது. அது நேரம்தான் வீணாகும். உயர்ந்த விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவதும் புதியதாக கண்டுபிடிப்பதற்கில்லை, எனக்கு தோன்றிற்று என்று சொல்வதற்கும் இல்லை. சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதில் யாருக்கேனும் சந்தேகம் வருமானால், கேள்விகள் ஏற்படுமானால் அதற்கெல்லாம் சமாதானம் சொல்லி இதுதான் சரி. இதைத்தான் நம்ம ரிஷிகள் காலத்திலேயே பண்ணியிருக்கிறார்கள். இப்ப நாம் என்ன செய்யலாம்? அவர்கள் எத்தனை ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி எழுதியிருக்கிறார்களோ அதை படிக்க வேண்டும், நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மூல நூல்கள் எவை எவை இருக்குமோ அது சாஸ்திரம், இதிகாசம், புராணம் முதலான எல்லாமே, அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணப்பட்டு பதில்கள் சொல்லப்பட்டு விட்டன. அவற்றை நாம் எடுத்து படிக்க வேண்டும். படித்தால் மெதுமெதுவே புரியும். ஏன்னா ஆழமான அர்த்தங்கள். சாஸ்திர ஞானமோ பெரிய புண்ணிய பலமோ இதெல்லாம் நமக்கு குறைவு, நேரமும் குறைவு, ஆயுளும் குறைவு, ஆரோக்கியமும் குறைவு.
அதனால் இந்த இருக்கிற நேரத்துக்குள் அவர்கள் என்ன எழுதினார்கள் என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் திருமதஸ்த சதசுகள் நடக்கும். அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், ஆங்காங்க அந்தந்த ஜிஎஸ் சுவாமிகள் சதசுகள் நடத்துவார்கள். அந்தந்த மட்டாதிபதிகள் ஐம்பது பேர் நூறு பேர் பெரிய பெரிய வித்வான்கள் வந்து வாக்கியார்த்தம் சொல்லுவார்கள், வாதம் நடக்கும். அப்ப பார்த்தீர்கள் என்றால் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கார்கள், அதை எவ்வளவு வாசித்திருக்கிறார்கள்ங்கிறது புரியும். நெருங்குவதற்கே கடினமாக இருக்கும். ஆனால் அவர்களே தான் நமக்கு அதை எளிமைப்படுத்தியும் கொடுக்கிறார்கள். அப்படி ஆழமாக சாஸ்திரத்தை வாசித்தவர்கள் சொன்னால்தான் அதில் நமக்கே நம்பிக்கை வரும், திசை மாறாமல் இருப்போம். ஏன்னா நாம் விசாரம் பண்ணுவது கண்ணுக்கு புலப்படாத, இந்திரியங்களுக்கு புலப்படாத ஆத்மா பரமாத்மாவை பற்றி எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் மீமாம்சா சாஸ்திரம், நியாய சாஸ்திரம், வியாக்கரணம் இவை எல்லாவற்றையும் கொண்டுதான் இதிகாசங்களையும் புராணங்களையும் ஸ்தாபிக்க வேண்டும். அதை பண்ணி கொடுத்த நம்முடைய பூர்வர்கள், ரிஷிகள், அவர்கள் எல்லாருக்கும் நாம் எப்போதும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.